தனக்கு வாக்களித்தால் தஞ்சையில் மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை கொண்டு வரப்படும் என பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் உறுதியளித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தஞ்சை நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் தஞ்சை நகர பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பள்ளி, அக்ரஹாரம், கரந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பிரதமர் மோடி 10 ஆண்டுகால ஊழலற்ற ஆட்சி நடத்தி வருவதாகவும், தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்கு 10 ஆண்டுகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 1003 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி வளர்ச்சிப் பகுதியாக கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கடந்த பல ஆண்டு காலமாக இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய தஞ்சை பகுதியில் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கோ, இங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கோ, இங்கே இருக்கக்கூடியவர்கள் பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல, சென்னையில வேலை தேடி செல்லக்கூடிய நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, அவர்களுக்கெல்லாம் தஞ்சையிலேயே வேலை தேடிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பலாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலைகளை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுத்து கண்டிப்பாக 5 ஆண்டுகளுக்குள்ளாக அதை செய்து முடிப்பேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.